ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவகலைங்க. அம்மாவும் பிள்ளையும் எங்கடா ஹாயாக நடந்து போயிட்டுருக்காங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. நம்ம கும்பகோணத்தில் உள்ள மகாமக குளத்தில் தாங்க நாங்கள் குளிக்க போயிட்டுருக்கோம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்துட்டு எப்படியும் ஒரு 2-3 கிலோமீட்டர் இருக்கும் போலங்க அந்த குளம். நாங்களும் நடக்கிறோம் நடக்கிறோம், நடந்துட்டு போயிட்டே தாங்க இருக்கோம். ஆனால் குளம் வந்த பாடில்லை. பாருங்களேன், எல்லாருமே வந்துட்டு மகாமக குளத்தில் குளிச்சுட்டு போயிட்டுருக்காங்க பாருங்கள். கொஞ்சம் தூரத்தில் ரெண்டு பக்கமும் கடைங்க. வீட்டுக்கு உபயோகமான ஜாமான், மரம், வளையல் மணி, அர்ச்சனை ஜாமான், அப்படி இப்படின்னு நிறைய பொருளுங்க. நம்ம மட்டும் காசு நிறையா கொண்டு போனோம்னு வச்சுங்களேன், எல்லா ஜாமானும் இங்கேயே வாங்கிடலாம் போல இருக்குங்க. வர வர கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுங்க. கோயிலில் நெருங்க நெருங்க கூட்டம் அதிகமாக போயிட்டு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். பாருங்கள் எவ்வளோ கடையை பாருங்களேன் ரெண்டு பக்கமும். அங்கே எங்கங்க மக்கள் நின்று ஜாமான் வாங்கிட்டு நின்னாங்கங்க. அப்பாடா, இப்போ தாங்க இந்த தேரோட கோபுரம் தெரியுது, கொஞ்சமாக தெரியுது பாருங்கள். கோயில்கிட்ட நெருங்கிட்டோன்னு நினைக்கிறேன். பாருங்களேன் எவ்வளோ ஜாமானை பாருங்கள். ரெண்டு பக்கமும் கடையை வேடிக்கை பார்த்துட்டே நானும் என் பிள்ளையும் நடந்து போயிட்டே இருந்தால் ஒரு பெரிய கியூவுங்க. எதுக்குடா அந்த கியூவு நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பார்த்துக்கிட்டே போனால் கடைசியாக பார்த்தா அங்கே அன்னதானம் கொடுத்துக்குறாங்க. வெஜிடபிள் பிரியாணியும் தயிர் சாதமுங்க. அந்த பிரசாதம் வாங்குறதுக்காக தான் இவ்வளோ பெரிய கியூ. பார்த்தீங்களா? வர வர கூட்டம் நிறையா இருந்துகிட்ருக்கு பாருங்களேன். இன்னும் குளத்துல எவ்வளோ கூட்டம் நிற்க போகுதுன்னு தெரியலை. வந்துட்டாங்க. சாமியெல்லாம் வந்துட்டு தீர்த்தம் எடுக்கிறதுக்காக, அதாவது தீர்த்த வாரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்தமாரி தீர்த்தம் எடுக்கிறதுக்காக நாலு பக்கத்து கரையிலே நின்றுட்டுருக்குங்க. இந்த கும்பகோணத்தை சுற்றி உள்ள எல்லா சாமியுமே வந்துட்டு மகத்தன்னைக்கு இந்த குளத்துல தான் வந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு போகிறதா ஒரு ஐதீகங்க. நெருக்கி ஒரு எப்படியும் 100க்கு மேலே சாமிங்க இதுமாரி ஜோடித்து கொண்டுட்டு வருவாங்க. பாருங்களேன், இதாங்க மகாமக குளம். குளத்தை சுற்றி பாருங்கள், எவ்வளோ கூட்டத்தை பாருங்களேன். இந்த கூட்டத்தில் எப்படி போய் குளிக்க போகிறோம் நம்ம யோசிச்சுக்கிட்டே நிற்கிறப்ப தான் உள்ளுக்குள்ளே உள்ளவங்களெல்லாம் வெளியில் விட்டாங்கங்க. இந்த உள்ளுக்குள்ளே இந்த மக்கள்லாம் வந்து குளித்த மக்கள் எல்லாம் வெளியில் வந்துட்டாங்க. ஒரு தடவையாக நாங்களும் இந்த குளத்துல இறங்கி குளிச்சிட்டோங்க. பாருங்களேன் எவ்வளோ ஆழம் பாருங்கள் அந்த குளம். குளிச்சுட்டு இதுதான் கும்பேஸ்வரர் கோவில்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கதை இருக்குங்கள இல்லையா, கும்பம் விழுந்த இடம் கும்பகோணம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கும்பம் விழுந்த இடம் இந்த இடம் தாங்க. அதனால தாங்க இந்த குளமும் அவ்வளோ ஒரு ஃபேமஸாக இருக்குது. இந்த குளத்துக்குள்ளே 21 தீர்த்த கிணறு இருக்குங்க.
பாருங்களேன், இந்த கோவிலுக்குள்ளே வந்து சாமி கும்பிட்றப்ப வந்துட்டு இன்னொரு சாமி ஜோடித்து இந்த இடத்துக்கிட்ட ஒன்று நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. அப்புறம் பாருங்களேன், சிவனை வந்துட்டு காலையில் வச்சு அந்த கோவிலுக்குள்ளே ஒரு மாதிரி நடனம் ஆடிக்கிட்டு அந்த சாமியை கொண்டு போனாங்கங்க. பாருங்களேன், நல்லா இருந்துச்சு. இதை கொஞ்ச நாளி நின்று நாங்கள் பார்த்தோம் பாருங்கள். அந்த கும்பேஸ்வரர் கோயிலுக்குள்ளே இந்த சாமியை கொண்டு போயிட்டுருக்காங்க. இதை பார்த்துட்டு திரும்ப நடந்தோங்க. பக்கத்தில் காசி விஸ்வநாதர் கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் நடந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே நடந்து போயிட்டுருந்தோம். சாமியை கொண்டு போயிட்டாங்கங்க. நாங்களும் திரும்பிட்டோம்.
முன்பின் யார் இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியாமலேயே நீங்கள் அருகில் திருடர்கள் நிற்கக்கூடும். உங்களது பொருட்கள் களவாடப்படக்கூடும் என்பதை அதை கருத்தில் கொண்டுதான் காவல்துறை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கின்றோம்.
வந்துட்டு கோவிலில் வந்துட்டு அரிசி போட்டு வச்சுருந்தாங்க. எவ்வளோ அரிசி பாருங்களேன். அங்கேக்கங்கே வளர்ந்துக்கிட்டு இருக்குது.
பொதுமக்கள் காவல்துறையின் எச்சரிக்கையை கேட்டு உங்களுக்கு ஒத்துழைப்பு தருமாறு.
அங்கேக்கங்கே கிடக்குங்க இந்த அரிசி. நாங்கள் நடந்து போயிட்டே இருக்கோமா. இங்கே பாருங்கள், இந்த வழியாக நாங்கள் உங்களுக்கு குளத்தை காமிக்கிறோம் பாருங்கள். என் பையன் அதுக்குள்ளே கடையில் எனக்கு அது வாங்கித்தான் இது தான் வாங்கித்தான்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்களேன், ஐஸுங்க, ஐஸ் வச்சுக்கிட்டு போயிட்டுருக்கான் பாருங்களேன். பார்த்தீங்களா? போயிட்டுருக்கப்பே ஒரு சிவனடியார் வந்துட்டு எல்லாருக்கும் வந்து விபூதி கொடுத்துட்டு இருந்தாருங்க. சரி ஓகே, நம்மளும் போய் விபூதி வாங்குவோன்னு சொல்லிட்டு போய் கையை நீட்டுனா அவர் எங்களை என்ன நினச்சாருன்னு தெரியல, நெத்தியில் 3 பட்டையை போட்டு விட்டுட்டாருங்க. பாருங்களேன், இங்கே ஒரு சாமி. இந்த சாமியெல்லாம் வந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்துட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. போகிற மக்கள்லாம் வந்துட்டு தரிசனத்துக்காக நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் க்ளோஸ்அப்பில் போய் எந்த சாமியும் எடுக்க முடியலங்க, அவ்வளோ கூட்டம். இந்த கோயில் தாங்க காசி விஸ்வநாதர் கோவில். இந்த கோயிலுக்குள்ளேயும் கியூவில் நிற்கிதுங்க கூட்டம்.
அவ்வளோ கூட்டங்க இந்த கோவில்லையும். பாருங்களேன், இங்கே ஒன்று நான் உங்களுக்கு ஒன்று காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த கோவிலில் நம்ம இந்தியாவுக்குள்ளே உள்ள எத்தனை நதிகள், கங்கை, காவேரி, கோதாவரி, பிரம்மபுத்திரா எல்லா சாமியுமே அதில் வரிசையாக நிற்கிறாங்கங்க பாருங்கள். அவ்வளோதாங்க, சாமியை பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு திரும்பிட்டோங்க. நீங்களும் அடுத்த வருஷம் முடிஞ்சால் அந்த மகாமக குளத்தில் போய் முழுக்கு போடுங்க, புண்ணியங்க, புண்ணியமாங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.